பதினோராவது மிக முக்கியமான ஒன்று, நன்மை ஏவுவதிலும் தீமை தடுப்பதிலும் மென்மையை கடைபிடிப்பது, கண்ணியத்தை கடைபிடிப்பது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மென்மை எந்த காரியத்தில் வந்துவிட்டதோ அது அதை அழகாக்கிவிடும். மென்மை இல்லாவிட்டால் அந்த செயலை அது கோரமாக்கிவிடும். ஆகவே வீட்டில நன்மை ஏவுவது தீமையை தடுப்பதை செய்யக்கூடிய ஒரு நல்ல தந்தை அல்ல ஒரு கணவர் மென்மையான முறையில் அழகான முறையில் அதை செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு அறிவுரை. ஏனென்றால் அதில் அந்த மென்மையை கடைபிடிக்காவிட்டா நாம் பல நேரத்தில் நாம் நாடக்கூடிய ஒன்று அதை அடைய முடியாது. நாம் சீர்திருத்தத்தை விரும்புவோம், ஆனால் நடக்காது. ஏனால் நாம் காட்டக்கூடிய கடுமை, ஆத்திரம், கோபம் அல்லது ஒருத்தரை ஒருத்தருடைய தவறை சுட்டி காட்டும் போது கா காட்டக்கூடிய ஆஹ் அதிலே அவர்களை திருத்துவதற்கு நேரடியாக அவர்களை கண்டிக்கக்கூடியதில் அவர்களை இழிவுபடுத்துவது, அவர்களை அவர்களை மட்டம் தட்டுவது, அவர்களை மற்றவர்கள் முன்பு கேவலப்படுத்துவது, இந்த காரியங்களை ஒரு காலம் சீர்திருத்தத்தை நாடக்கூடியவர்கள் செய்யக்கூடாது. மனைவியை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் மனைவியை பிறர் முன்னிலையில் கண்டிக்காதீர்கள். குடும்பம் நல்லா சீர் பெறணும்னா அம்மாவை வச்சுக்கிட்டு மனைவி கண்டிக்க கூடாது, அத்தாவை வச்சுக்கிட்டு மனைவி கண்டிக்க கூடாது. கேட்டா உன் மாமனார் தானே, உன் மாமியார் தானே, நான் அவங்க முன்னாடி கண்டிச்சா உனக்கு ஏன் இப்படி இதாகுது? இல்ல, அது அழகல்ல. ரசூலுல்லாஹ் தடுத்து இருக்கிறாங்க, கண்டிக்க கூடாது. தனியாக கண்டிக்கணும், தனியாக அறிவுரை சொல்லணும், தனியாக அவர்களுக்கு சொல்லணும், கண்ணியமான முறையில் அவர்களுக்கு சொல்லணும். ஆக அவருடைய தவறே இருந்திருந்தாலும் மற்றவர்கள் முன்பு அவருடைய கண்ணியத்தை மானத்தை பாதுகாக்க வேண்டும். ஆக ஒரு கணவர் முட்டாள்தனமான காரியங்களில் இதை செய்யக்கூடாது. அதே மாதிரிதான் ஒரு தாய் தன் பிள்ளைகளை மற்றவர்களுக்கு முன்பு கண்டிக்கக்கூடாது, அழகான முறையில். சில நேரத்தில் மற்றவர்கள் அதை பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்கள் முன்னாடி இந்த மாதிரி செய்துட்டீங்களம்மா, தப்புமா இது, நீங்க அவங்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்க, சாரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும். பிள்ளைகள்கிட்ட என்ன சொல்லணும்? பையன் இன்னொரு பையனை அடிச்சுட்டான், தப்பு, இவன் பக்கம் தப்பு இருக்கு அப்படின்னா நீங்க இது தப்பு செய்துட்டீங்க, நீங்க இதை செய்திருக்க கூடாது, நீங்க மன்னிப்பு கேட்கணும், உங்க ஃப்ரெண்டுகிட்ட அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, நாளைக்கு அல்லாவோட போயின்னா நீங்க பதில் சொல்லணும் அல்லாட்ட அப்படின்னு அழகான முறையில் சொல்லணும். அதை விட்டு பிள்ளைகளை கண்டிக்கிறேன் பேர்ல, நான் நியாயம், நான் ரொம்ப யோக்கியமா இருக்கிறவன் அப்படிங்கிற பேர்ல நீதியை நிலைநாட்டுறேங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்துவதை போல ஒரு துணியை உருவாக்குவதற்காக ஒருவர் இஹ்லாஸ் இல்லாம இழிவுபடுத்தும் விதமாக நடக்கக்கூடாது. ஒருவர் குறை தவறு செய்தவர் கூனி கூறுவதற்கு காரணமாக கூடாது அந்த இடத்துல. ஆகவே இது மிக முக்கியமானது. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு மத்தியில் சீர்திருத்தத்தை நாடக்கூடிய ஒரு தந்தை அல்லது தாய் நீதியாக நடக்க வேண்டும். ஒரு பிள்ளைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை அவர்கள்ட்ட நல்ல விஷயங்கள் இருந்திருக்கலாம், ஆனா ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கிறதா இருந்தா அதுல சமமாக நடக்க வேண்டும்.
ஏதோ ஒரு அன்பளிப்பு கொடுப்பதா இருந்தால் சமமாக நடக்க வேண்டும். பரிசு வேறு, அன்பளிப்பு வேறு. அன்பளிப்பு கொடுத்தால் ரெண்டு பேருக்கு ஒன்னா கொடுத்துடணும். பரிசு யார் இதுல வெல்றீங்களோ அவங்களுக்கு பரிசு, அது தவறல்ல. ஆனா அன்பளிப்பும் கொடுக்கும் போது தனக்கு பிடிச்ச பிள்ளைக்கு மட்டும் ஒன்னை கொடுக்கறது, இன்னொருத்தருக்கு ஒன்னை கொடுக்காம இருக்கிறது, அவங்க சரியில்லைன்னு நினைச்சு அதுக்காக கொடுக்காம இருக்கிறது தவறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை விஷயத்துல செய்தி வருது. அவருடைய தந்தை அன்பளிப்பு கொடுத்தார், தன் பிள்ளையில ஒருத்தருக்கு மட்டும் கொடுத்தார். இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு போனது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு இந்த விஷயத்தை சொன்னார்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் நீதியாக நடங்கள்னு சொன்னாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல நூத்தி அறுபத்தி மூணாவது ஹதீஸ். அப்ப பிள்ளைகள் மத்தியில் நீதியாக நடப்பதும் இந்த விஷயத்தில் மிக முக்கியமானது.